அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/01/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 3ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:34 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கலாங்க. முக்கியமாக நினைத்தது நடக்கலை, நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கல, அதே போல் நம்ம இந்த வேலைக்கு போகணும்னு நினச்சோம் ஆனால் போக முடியல, இந்த மாதிரி நாமளும் ஒரு உயர் பதவியை அடையணும்னு நினச்சோம் அடைய முடியல, நம்ம வீட்டில் எப்போ பாரு கஷ்டம் வறுமை இப்படியே இருக்குது அப்படின்னலாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்காது. பலன்கள் சற்றே குறைந்து காணப்படலாம், குழப்பங்கள் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு மூலமாக நிவாரணம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். பணிக்கென அதிக நேரத்தை ஒதுக்குங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரத்து குறைந்து காணப்படலாம். பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ துணையோடு பழகும்போது இன்று சம்பவங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். இன்றைய நாள் உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தரமான நேரத்தை செலவழிப்பீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பங்கள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அதனை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளில் நீங்கள் இன்று செயல்திறனை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். இன்று வளமான நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் காணப்படும் நாளாக அமைகிறது. இதனை போக்க இசைகளை கேட்டு மகிழுங்கள் அல்லது திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுங்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி பெறலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் வருத்தம் உண்டாகும். முடிந்த அளவு சேமிக்க பாருங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வேறுபாடுகளை களைந்து மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் சிறிய உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டத்தை அதிகமாக நம்பாதீர்கள். கடினமாக உழைத்து பலனிருக்க காத்திருங்கள். இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகளின் மூலமாக மன அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திட்டமிட வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். இந்த பிரச்சனைகளை தீர்த்து மகிழ்வோடு வாழுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியம் காணப்படுகிறது. தோல் ஒவ்வாமை மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து செயல்களும் சுமூகமானதாக நடக்கும். நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை சுயமாக எடுக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய துணையோடு புரிந்துணர்வோடு கூடிய உறவு காணப்படுகிறது. நீங்கள் இருவரும் பொருத்தமான ஜோடியாக எடுத்துக்காட்டாய் விளங்குவீர்கள். பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை ஆற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். இது உங்களது தேவைகளை பூர்த்தி செய்யும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும். தைரியமும் உறுதியும் வழிகாட்டும். அனைத்து விதத்திலும் வளர்ச்சி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி பெற நீங்கள் புத்துணர்ச்சியோடு திறமையை வெளிப்படுத்தி பணியாற்றுவீர்கள். இன்று திறமை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் பரிமாற்றம் சிறந்த முறையில் காணப்படும். அன்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். மன உறுதியோடு காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக நற்பலன்கள் கிடைக்காது. நம்பிக்கை எண்ணம் இருந்தால் செயல்கள் சிறப்பாக நடக்கும். இன்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. இன்றைய தினத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. ஸ்திரத்தன்மையை பராமரிக்க பணத்தை சேமிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல் உபாதைகள் ஏற்படும் என்பதால் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க உங்களுடைய பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சல் காணப்படலாம். இசை கேட்பதன் மூலமாக மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளலாம். பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும். விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நட்பான அணுகுமுறை தேவை. இன்று பணியை பொறுத்தவரை தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு உரையாடும் போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். ஆரோக்கியமான உறவை பாதிக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை பேசுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த தூக்கம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. தொடர் முயற்சி மூலமாக சுய வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை வளர்ச்சி தரக்கூடிய வகையில் காணப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் காதல் வயப்பட்ட நிலையில் பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு புரிந்து கொள்ளக்கூடிய உறவாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சாதகமானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் துடிப்போடு காணப்படுவீர்கள். உங்களிடம் உறுதியான அணுகுமுறை காணப்படும். எதிர்கால நன்மை கருதி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் உங்கள் பிரியமானவருடைய அன்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உடற்பயிற்சி மூலமாக நீங்கள் இதனை பராமரிக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக நிகழ்வுகள் மற்றும் சொற்பொழிவுகளில் பங்கு கொண்டு உங்களுக்கு நீங்கள் ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் பதட்டத்தை கொடுக்கலாம். பணியிடத்தில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாக செலவு செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். இதனால் துணையை நட்போடு அணுக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்திலும் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.